கண் திட்டுகள் ஈரப்பதமாக்குவதற்கும் வீக்கம் மற்றும் கருவளையங்களை குறைப்பதற்கும் கண்களுக்கு கீழே உள்ள மென்மையான பகுதியை சுற்றி மெல்லிய கோடுகள் மற்றும் காகத்தின் கால்களில் தோற்றத்தை குறைப்பதற்கும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது கண்ணுக்கு கீழே வந்து சில பேருக்கு வீக்கமா இருக்கும் பாத்தீங்களா, அதை சரி பண்ணும். அதுக்கப்புறம் அந்த சுருக்கம் நான் சொன்னாலே லைன்ஸ், அதை சரி பண்ணும். கருப்பு கருவளையம் அதை சரி பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி அது மாதிரி ஹைட்ரேட்டிங், நம்ம கண்ணுக்கு சுத்தி நம்ம ஃபோன் நிறைய யூஸ் பண்றதுனால தூங்காம இருக்கிறதுனால டீஹைட்டா, அதாவது வறண்டதா வறண்டு போயிடும். அதெல்லாம் வந்து ஈரப்பதமாகவும் வச்சுக்கிடும், ஹைட்ரேட்டிங்காகவும் வச்சுக்கிடும். முக்கிய பொருட்கள் அவை பெரும்பாலும் நீரேற்றம் மற்றும் அமைதிப்படுத்தலுக்கான கற்றாழை போன்ற பொருட்களை கொண்டிருக்கின்றன. மேலும் சில வகைகளில் பிரகாசம் மற்றும் ஆக்சிஜனேற்ற நன்மைகளுக்காக வைட்டமின் சி அல்லது காஃபி ஆகியவை அடங்கும். நன்மைகள் அவை ஆழமான நீரேற்றத்தை வழங்குகின்றன, சோர்வடைந்த கண்களை போக்க உதவுகின்றன, மேலும் சீரான சரும நிறத்தை ஊக்குவிக்கிறது. நம்மளுக்கு வந்து ஆழமா போய் ஹைட்ரேஷன் கொடுக்கும். அப்புறம் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஸோ ரொம்ப டயர்டாக அந்த நம்ம தூங்காம ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறதுனால கண்ணு எவ்வளோதான் மேக்கப் போட்டாலும் கண்ணு வந்து ரொம்ப டயர்டாக அசிங்கமாக தெரியும். அதெல்லாம் வந்து அதுலேருந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். அப்புறம் வந்து நம்மளுக்கு அந்த கருப்பை போக்கி நார்மல் கலரை கொடுக்கும். பேக்கேஜி இந்த பாக்ஸில் அறுபது பீஸ் இருக்கும். அவ்வளோதான். சுகாதார பயன்பாட்டிற்காக பொதுவான ஸ்பேட்டுலாவே உள்ளடக்கிறது. அவ்வளோதான் இதோட டீட்டெயில், அவ்வளோதான். இந்த ப்ராடக்ட் நம்மக்கிட்ட ஸ்டாக் ரெடியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. புதுசாக ஆல்ரெடி நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்கிட்ட எல்லாத்தையுமே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். புதுசாக யாரும் பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பர் தரேன். வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அனுப்பினேன். ரெடியாக இருக்குது. என்னென்ன ஃப்ளேவர் இருக்குங்கிறத மட்டும் நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கிறேன். இப்போதைக்கு என்னென்ன இருக்குது, வந்தது எல்லாமே போயிருச்சு. ஆனால் அந்த வீடியோ நான் அன்றைக்கி தான் போடுறேன். இதுக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட அந்த ப்ராடக்ட் வந்து நிறைய பேர் வாங்கிட்டாங்க. எப்படி வாங்குறாங்க எப்படி தெரியும் அப்படின்னு யோசிக்காதீங்க. எப்படின்னா நம்மக்கிட்ட இப்போ எப்படின்னா ஒரு வீடியோ பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் கேட்பாங்க, சிஸ்டர் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கு ஏதாவது ப்ராடக்ட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்போ நாங்கள் சொல்லும்போது அவங்க வாங்கிடுவாங்க. இது நிறைய பேர் வாங்கிட்டாங்க. எல்லாமே போயிட்டு ஸ்டாக்கு ஃபுல்லாக போயிட்டு இப்போ ஒன்று கூட இல்லை. இனிமேல் வந்து நாளாக கழிச்சு தான் நம்மளுக்கு வரும். இப்போ ஒன்று கூட இல்லை. இது நான் யூஸ் பண்ணுறது இதுதான் நம்மக்கிட்ட கையில் இருக்குது. இனிமேல் நாளாக கழிச்சு ப்ராடக்ட் வந்துடும். அதையுமே இதுக்கு முன்னாடி நிறைய பேர் புக் பண்ணிட்டு பெண்டிங்கில் இருக்காங்க. வர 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 நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வர வர நம்ம டிஸ்பேச் உடனே உடனே பண்ணிக்கிட்டே இருக்கோம். அங்கேருந்து வரவும் நம்ம பிரித்து அதை எல்லாருக்கும் வச்சு உடனே சென்ட் பண்ணணும். அப்படி தான் டெய்லியும் நம்மளுக்கு ப்ராடக்ட் வருது போகுது, அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணுங்கள். நான் வந்து செவ்வாய்க்கிழமை ஸ்டாக் வரும், வந்தோடனே உடனே சென்ட் பண்ணிடலாம். Thank you, bye. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Any doubt skin care hair care பற்றி எதனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிடுங்க. Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.